அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூரியன் வலுப்பெற்ற குடும்பம் அப்படிங்கிற தலைப்பில் இஸ்ரோவில் வேலை பார்க்குற ஒரு விஞ்ஞானியோட ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அது என்ன சூரியன் வலுப்பெற்ற குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கிரகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வலுவாக இருக்கும். வலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சமாகி சுபர் தொடர்பான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகத்தை வந்து அதிகமாக தொடர்பு கொண்டு அந்த கிரகம் வந்து அதிக சுகத்துவமாக இருக்கும். அது ஒவ்வொரு குடும்பத்துக்குமே அது வந்து வேறுபடும். ஏதாவது ஒரு ஒரு கிரகம் வந்து சில குடும்பத்தில் தொடர்ந்து உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக வந்து பார்த்திங்கன்னா சுகத்துவமாகிக்கிட்டே வரும். அந்த அந்த கிரகத்தோட தொழிலை அவங்க அதை எடுத்து பண்ணும்போது ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டில் வந்தவங்க, அவங்க தாத்தா வந்து பழைய இரும்பு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம், வாங்கி விற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அவங்க அப்பா வந்து இரும்பை வந்து டீலர்ஷிப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வாங்கி புது இரும்புகளை வாங்கி விற்பனை பண்ணுற கம்பி அமைப்புகளை வாங்கி அவங்க வந்து வாங்கி கைமாத்துற தொழிலை வந்து அவங்க அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் ஜாதகர் என்ன பண்ணுறாருன்னா இரும்பு பொருட்களை உற்பத்தி பண்ணுறாரு, மேனுஃபேக்சரிங் பண்ணி இரும்பு கம்பெனியே வச்சுட்டாரு. அதாவது வழி வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சனிங்கிற கிரகம் வந்து படிப்படியாக சுகத்துவமாகி ஒரு உச்ச நிலைக்கு போகும். அதான் வந்து வளர்ந்து வர்ற குடும்பம்னு சொல்லுவோம். சின்னதாக பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன லெவலில் ஆரம்பிச்சிருந்துருப்பாங்க. அவங்க அப்பா வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தார், அவங்க தாத்தா வந்து பெயிண்ட் கடை வச்சுருந்தார். இப்போ ஒரு பெயிண்ட் கம்பெனி உற்பத்தி பண்ணி கம்ப பெயிண்டை வந்து உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு, பெயிண்ட் கம்பெனி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வழி வழியாக சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த கிரகத்தை தான் வந்து அந்த கிரகம் காரத்துவ தொழிலை தான் அவங்க பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தசாபத்தி வந்து சரியாக கை கொடுக்காம வேறு தொழில் எடுத்து பண்ணிக்கிட்டு அதில் சிரமத்துக்குள்ளாகிட்டு இருப்பாங்க. அது வந்து எந்த கிரகம் வந்து சுத்தமான கிரகம், அவங்க தாத்தா அவங்க அப்பா அவங்க முன்னோர்கள்லாம் எந்த கிரகத்தை தொழில் எடுத்து பண்ணாங்க, அது அந்த அந்த கிரகம் வந்து இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருக்கா அப்படின்னு பார்த்து அந்த தொழில் எடுத்து பண்ணாங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அது அந்த ஜீன்லேயே இருக்கும் சார், போதி தர்மர் மாரி அந்த ஜீன்லேயே இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோ தாத்தாவோ ஜோதிடத்துறையில் இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்க அதே புதன் துறையான ஜோதிட ஐடி துறைக்கு வந்துட்டாங்க. ஜோதிடத்தை அவங்க தொடர்ந்து ஜோதிடம் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நாலு பேருக்கு பலன் சொல்கிறது, அவங்க நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஜாதகம் பார்த்து சொல்கிறது ஒரு ஹாபியாகவே வச்சுருக்கிறாங்க. இது இப்படி நாள் பட நாள் பட அவங்க ஜோதிடத்தை நல்லா கற்றுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஐடிலேருந்து வெளியில் வந்து ஒரு ஐம்பது வயசு ஆகும்போது ஒரு முழு ஜோதிடராக மாறிடுவாங்க. அது இப்போ அவங்களுக்கு தெரியாது, பிறகு அவங்க ஜோதிடராக மாறிடுவாங்க. இதுதான் வந்து பரம்பரை பரம்பரையாக சில கிரகநிலைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது சம்மந்தமான தொழில்கள் ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு வந்துடும். அதை எடுத்து பண்ணும்போது பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகிடலாம். ஒரு தோஷமோ யோகமோ அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கடத்தப்படுறதை நம்ம ஜாதகத்திலேயே பார்க்குறோம். அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து அடுத்தடுத்த கிரகங்களுக்கு எது வந்து படி படிநிலை அதிக சுகத்தமாக இருக்கும், அந்த கிரகத்தோட எல்லா தொழில் அமைப்புகளும் எல்லா காரத்துவமும் நம்மளை சுற்றியே இருக்கும். அதாவது புதன் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பேங்கிங் செக்டரில் இருப்பாங்க, நம்ம ஐடியில் இருப்பாங்க. அதே உங்களுக்கு வந்து சனி சுகத்தமாக இருந்தால் அவங்க வீட்டில் வந்து இரும்பு சம்மந்தமாக வாகன சம்மந்தமான பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது சம்மந்தமாக வருமானம் வரும். செவ்வாய் வலுவாக இருந்தால் நிறையா நிலம் வச்சுருப்பாங்க, அவங்களே டீச்சராகவும் இருப்பாங்க. பூமி மூலமாக வருமானம் வரும், அவங்க டீச்சர் மூலமாக வருமானம் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த கிரகங்கள் எது வந்து அதிக சுத்தமாகிட்டே போகுதோ அந்த படிகளுக்கு ஏற்றவாறு எல்லா கிரக காரத்துவமும் நமக்கு அதிகமாக வரும். அது எந்த கிரகம் அப்படின்னு பார்த்து அந்த தொழில்களை எடுத்து பண்ணும்போது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடலாம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மி மிதுனம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்னாதிபதி செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல குருவோட வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரியனை உச்சமாகி சுக்கிரனோட சேர்ந்து புதனோட சேர்ந்து புதாத்திய யோகத்தில் அதையும் வந்து குரு பார்த்து இந்த ஜாதகத்தில் சூரியன் அதிக வலுப்பெற்ற அமைப்பில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. இதை நான் பார்த்தோன்னே சொல்லிட்டேன், ஐயா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட துறையிலே கணக்கு வழக்கு ஆவணங்கள் கையாளுறது போன்ற க கணிதம் சார்ந்த துறையில் அரசு சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் வந்து வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆமாம் சார், நான் வந்து இஸ்ரோ விஞ்ஞானியாக இருக்கிறேன். அங்கே வந்து ஃப்ளைட்டு சம்மந்தமான கணக்கு வழக்குகள் அதை வந்து நான் வந்து கையாளுறது, அவங்களுக்கு இந்த ரூட்டு மேப்பிங் பண்ணி கொடுக்கறது, இது போன்ற விஷயங்களுக்காக நான் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு இவங்க வந்து சொன்னாங்க. இதில் சூரியன் வந்து அதிக சுத்தமான அமைப்பு இருக்குது. சூரியனால் தகப்பன் கிரகம், தந்தை கிரகம் சார், நம்ம முன்னோர்களை குறிக்கிறது. இவங்க அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா டீச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆசிரியர் ஓய்வு. பத்தாம் இடத்துல உங்களுக்கு குரு வந்து இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு பத்தாம் அதிபதியாகி லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் குரு சம்மந்தப்பட்ட துறையில் இவங்க வீட்டில் ஒருத்தர் இருந்தாகணும் அப்படிங்கிற கணக்கில் இவங்க வந்து ஆசிரியராக இவங்களோட அப்பா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்டாக இருந்திருக்காங்க. இந்த ஜாதகத்தில் இவங்க தாத்தா இராணுவ ரிட்டையர்டு. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு லக்னாதிபதியாகி அஞ்சாம் இடத்துல குருவோட வீட்டில் வலுவான ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இராணுவத்தில் இவங்க தாத்தா இருந்தாங்க. இவங்க அப்பா பத்தாம் இடத்துல குரு வலுப்பட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைனில் இருக்கிறாங்க. இவங்க அம்மா வந்து பேங்கிங் செக்டரில் அவங்க வந்து வங்கி மேலாளராக வந்து இருந்துட்டு ஒர்க் பண்ணி இருந்திருக்காங்க அந்த ஜாதகத்துக்கு. இது எல்லாமே இந்த ஜாதகத்தில் வந்துடுது உங்களுக்கு. இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்னட்ட பார்க்க வந்தது காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி மகாதசை நடந்துக்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து. திருமணம் எப்போ அப்படிங்கிறத கேட்டு தான் இவங்க வந்து வந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தோஷ அமைப்புகள் இருக்குது. ராகு தோஷம் இருக்குது. இதில் சந்திரனோட ராகு சேர்ந்து ரா ராசிக்கு ஏழில் ராகு இருக்குது, லக்கணத்துக்கு ரெண்டு எட்டில் ராகு எது தோஷம் இருக்குது. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு வந்து அதை மூணாம் பார்வையை சனியும் பார்த்து புத்திர தோஷமும் இருக்குது. இதில் உங்களுக்கு மூணு தோஷம் இருக்கிறதுனால தான் வந்து திருமணம் லேட் ஆகுது. அதுவும் இல்லாமல் இதில் சனி மகாதசை ஆரம்பித்தோடனே சனி தசையில் சுய புத்தி, அப்புறம் புதன் புத்தி, இப்போ கேது புத்தி நடந்துகிட்டு இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு அடுத்தது திருமணத்துக்கான காலம் இதுவரையும் உங்களுக்கு வராததுக்கு திசையும் திசையும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது இதில் உங்களுக்கு. ஆனால் நான் இதில் வந்து உங்களுக்கு என்ன பலன்னு சொன்னேன்னா, இப்போ த தற்சமயம் உங்களுக்கு வந்து கேது புத்தி நடக்குது. உங்களுக்கு மன அழுத்தம், அது இல்லாமல் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ஜீரண சம்மந்தமான பிரச்சனை இருக்கும், அம்மாவுக்கு ஆரோக்கிய தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆமாம் சார், எங்களுக்கு வந்து சாப்பிட்றது எதுவுமே செரிக்க மாட்டேங்குது, அப்படியே சாப்பிட்றது அப்படியே கல் மாதிரி நிற்கிது சார், அது இப்போ எந்த மெடிசனும் வந்து சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, எதையோ யோசித்து மன குழப்பங்கள் அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னார். அம்மாவுக்கு கடந்த ஒரு வருஷமாக ஹெல்த் ப்ராப்ளம் அதிகமாகிட்டு தான் போகுது, அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இந்த ஜாதகத்துக்கு இந்த கே கேது புத்திங்கிறது அந்த நவம்பரோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பரோட முடிஞ்சு அப்புறம் சுக்கிர புத்தி ஆரம்பிக்குது. அதில் உங்களுக்கு புது வீடு, வாகன அமைப்புகள், தாம்பத்திய அமைப்புகள், திருமணம் அந்த அமைப்பெல்லாம் நடக்கணுங்கிற அமைப்பு இந்த இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் உங்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில் உங்களுக்கு வந்து சுக்கிரபுத்தி ஆரம்பிச்சதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு திருமண காலம் வந்துடுது சார். உங்களுக்கு அப்போ உங்களுக்கு நீங்கள் புது இடத்துக்கு இடம் மாறுவீங்க, உங்களுக்கு நல்ல இடமா இருக்கும். வீடு, வாகன அமைப்புகள், திருமணம், தாம்பத்தியம், இந்த மாதிரி விருது விருந்து உபசரிப்பு எல்லாமே நடக்கும் சார். நான் வந்து சொன்னேன். ஆமாம் சார், நான் ஒரு வீடு இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு பிரம்மாண்டமான வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன். அது இந்த ஆண்டு இறுதியில் தான் வந்து நான் கிரக பிரவேசம் வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது சுக்கிரன் தான் வந்து விருந்து உபசரிப்பு, அறுசுவை உணவு வந்து தானம் பண்ணுறது, இதெல்லாம் குறிக்கிறது சுக்கிரன் சார் இது. அதனால இது வந்து சுக்கிர புத்தி வர வரும்போது இவங்க வந்து வீடு குடி போடணும், நாலு பேருக்கு வந்து சாப்பாடு போடணுங்கிற அமைப்பு வந்துடுது. அதனால தான் இந்த கேது புத்திலே அவங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நிலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள புத்திலேயே அதுக்கான ஆரம்பங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால சுக்கிர புத்தி இந்த ஆண்டு இறுதியில் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து வீடு கட்டுற வேலையில் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட காரத்துவ அமைப்புனால, கேதுவோட காரத்துவ அமைப்புனால அம்மாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, இவருக்கும் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளங்கிறது இருக்குது. ஆனால் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மேரேஜ் ஆகிடும். இந்த குழந்தையும் உங்களுக்கு ஒரு சிகிச்சைக்கு அப்புறம் குழந்தைங்கிற அமைப்பும் இந்த ஜாதகத்தில் வலுவாகவே இருக்குது. இது உங்களுக்கு இவங்க நிரந்தர அரசு வேலை அமைப்புலையும் இருக்குது. மகா தனயோகத்தில் நல்ல வருமானம் வரக்கூடிய ஜாதகம் தான் இந்த ஜாதகம். இதில் சூரியன் அதிக வலுப்பட்டிருக்கிறதுனால இவங்க ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இவங்க அரசு சம்மந்தப்பட்ட துறையிலேயே இவங்க பயணிக்கிற அமைப்புங்கிறது இருக்குது. அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுகத்துவமாக இருக்குது, அடுத்தடுத்து உங்கள் அப்பாவுக்கோ தாத்தாவுக்கு உங்கள் த தலைமுறையில் யாரெல்லாம் என்ன தொழில் பண்ணாங்க, அந்த கிரகத்தோட தொழில் என்ன, அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலைமையில் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு அந்த தொழிலையும் நீங்கள் சேர்த்து எடுத்து பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் இன்னொரு படி உ உயர போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. மீண்டும் நான் ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.